வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையின் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான கைரேகைகளும் கை விரல்களின் அமைப்புகளும் இருக்கும். அதில் இன்று விரல்களின் அமைப்பை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவர் கையிலும் ஐந்து விரல்கள் காணப்படும். இவை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. உள்ளங்கையில் மற்ற நான்கு விரல்களுடன் சேராமல் தனித்து நிற்கக்கூடிய விரல்தான் கட்டை விரல். இந்த கட்டை விரல் மற்ற விரல்களை விட பெரியதாக அதிக பலம் பொருந்தி இருப்பதால் இதற்கு பெருவிரல் என்று பெயர் உண்டு. இந்த விரலின் அடியில் அக்ரிமேடு இருப்பதால் இது சுக்கிரன் விரல் என்றும் சொல்வார்கள். கட்டை விரலுக்கு வடமொழியில் அங்குஷ்டா என்று ஒரு பெயர் உள்ளது. இதற்கு அடுத்ததாக ஆள்காட்டி விரல், அதாவது பிறரை சுற்றி காட்டக்கூடியதால் இப்பெயர் இதற்கு வந்தது. இது குருமேட்டிற்கு மேலாக இருப்பதால் இது குரு விரல் என்றும் சொல்வதுண்டு. இதற்கு வடமொழியில் தர்ஜானி என்று பெயர். அதற்கு அடுத்த விரல் நடுவிரல். இதற்கு பெயர் பாம்பு விரல் என்றும் சொல்வார்கள். இது சனீஸ்வரர் மேட்டின் மேல் இருப்பதால் சனீஸ்வரர் விரல் என்றும் இதை சொல்வதுண்டு. சனி விரல் என்றும் சொல்லலாம். இதன் மத்தியில் இருப்பதால் இதற்கு மத்தியமா என்று வடமொழியில் சொல்வார்கள். இதற்கு அடுத்த விரல் மோதிர விரல் என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த விரல் ஆபரணங்கள் அதிகமாக அணிவதற்கு பயன்படுவதால் இதற்கு மோதிர விரல் என்று பெயர். சூரிய மேட்டிற்கு மேலே இந்த விரல் அமைந்திருப்பதால் சூரிய விரல் என்றும் இதை அழைப்பார்கள். இதற்கு வடமொழியில் அனாமிகா என்று சொல்வார்கள். இதற்கு அடுத்த விரல் சுண்டி விரல். விரல்களிலேயே மிக சிறியதாக இருக்கக்கூடிய விரல் இந்த விரல்தான். இது புதன் மேட்டிற்கு மேலே இருப்பதால் புதன் விரல் என்றும் இதை சொல்வார்கள். இதை வடமொழியில் கனிஷ்டிக்கர் என்றும் பெயருண்டு. ஒருவருடைய விரல்களின் அமைப்பில் இருந்து சில முக்கிய குணங்களை நம்மால் சொல்லிவிட முடியும். முதல் பார்வையிலேயே விரல்களின் நீளமாகவும் குள்ளமாகவும் என்று சொல்லிவிட முடியும். உள்ளங்கை அளவிற்கு இவை ஏற்றற் போல் இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பாக கூறி வருகிறார்கள். நீளமான விரல்களை உடையவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள்.
அப்படின்னும் மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பார்கள். சுதந்திரத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்தையும் சற்று மெதுவாகவே செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரையும் சந்தேகப்படக்கூடியவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். சட்டென்று யாரிடமும் பழகாதவர்களாக இருப்பார்கள். அதிக தனிமை விரும்பிகளாகவும் இருப்பார்கள். இந்த மாதிரி விரல் அமைப்பை பெற்றவர்களின் கைகள் கட்டையாகவும் அழுத்தமாகவும் இருந்தால் இவர்கள் மிகவும் சுயநலம் அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதிகமான மூட நம்பிக்கை பெற்றவர்களும் இவர்கள்தான். அதாவது நீளமான விரல்களை கொண்டு கைகள் மட்டும் கட்டையாக இருக்கக்கூடியவர்களுக்கு பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட குணங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும். வளையும் விரல்கள் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கலாம். விரல்கள் ஒரு சிலருக்கு பார்த்தா வளையக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட வளையக்கூடியதாக இருக்கக்கூடிய விரல்கள் கொண்டவர்கள் மென்மையான குணம் கொண்டவர்கள் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு கலைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் என்றும் அழகானவர்களாக இருப்பார்கள் என்றும் அழகை ரசிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். அதிக பொறுமை உள்ளவர்களாக இருப்பார்கள். உணர்ச்சிகளை வெளிக்காட்டக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். அடுத்து விரைத்த விரல்கள் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்னு பார்க்கலாம். கட்டை போன்று விரைத்த விரல்களை உடையவர்கள் அதிகமான அடம் பிடிக்கும் குணமும் அழுத்தம் உடையவர்களாகவும் பிடிவாத குணங்கள் அதிகம் கொண்டவர்களாகவும் கடினமானவர்களாகவும் இருப்பார்கள். அதிகமாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். தங்கள் மனதில் படிந்த எண்ணத்தை இவர்கள் எப்பொழுதும் மாற்றிக்கொள்ளவே மாட்டார்கள். தங்கள் வேலையில் புதிய முறைகளை இவர்கள் ஒருபொழுதும் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். புதிய சிந்தனைகளே இல்லாதவர்களாக இருப்பார்கள். விரைத்த விரல்களை கொண்டவர்கள் எப்பொழுதும் அழுத்த மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். அடுத்து முடிச்சு முடிச்சியாக கொண்ட விரல்கள். இவ்விரல்கள் பார்ப்பதற்கு வித்தியாசமாகவும் நீளமான விரல்களாகவும் முற்றியதாகவும் நடுப்பகுதி மட்டும் முடிச்சு கொண்டதாகவும் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட விரல்கள் கொண்டவர்கள் அற்புத்தி அதிகம் உடையவர்களாகவே இருப்பார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் சண்டைக்காரர்களாகவே இருப்பார்கள். பொய்கள் அதிகம் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் பொய் வேஷம் போட்டு மற்றவர்களை மயக்கக்கூடியவர்களாகவே இவர்கள் திகழ்வார்கள். முடிச்சு போன்று விரல்கள் கொண்டவர்கள் பொய் அதிகம் பேசி வேஷம் போட்டு நடிக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள்.
அடுத்து குட்டையான விரல்கள் கொண்டவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். குட்டையான விரல்கள் உடையவர்கள் அவசர புத்தி அதிகம் கொண்டவர்கள் என்றே சொல்ல வேண்டும். அவர்கள் எப்பொழுதும் படபடப்பு அதிகம் மிகுந்தவர்களாகவும் நிதானம் எப்பொழுதுமே இருக்காதவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் சகஜமாக பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேடிக்கையான பேச்சுகள் இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். குட்டையாக விரல்கள் கொண்டவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் படபடப்பு அதிகம் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். அவசர புத்தி இவர்களுக்கு இயற்கையிலேயே அதிகமாக இருக்கும். குட்டை விரல்கள் படைத்தவர்கள் கண்டிப்பாக அவசர புத்தி படைத்தவர்களாகவே திகழ்கிறார்கள். விரைத்த குட்டை விரல்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். விரல்கள் கட்டையாகவும் அழுத்தமாகவும் இருந்தால் அதிக பிடிவாத குணம் உள்ளவர்களாக அவர்கள் திகழ்வார்கள். அவசரப்பட்டு முடிவு எடுப்பதற்காக இவர்களுக்கு எப்பொழுதும் எண்ணங்கள் அதிகமாகவே வந்து கொண்டு இருக்கும். எப்பொழுதும் இவர்களுக்கு படபடப்பும் அவசர புத்தியும் அதிகமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்று நாம் இந்த பதிவில் குட்டையான விரல்கள் கொண்டவர்கள், முடிச்சு விரல்கள் கொண்டவர்கள், விரைத்த விரல்கள் கொண்டவர்கள், வளையும் தன்மை கொண்ட விரல்கள் கொண்டவர்கள், விரைத்த குட்டை விரல்கள் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பற்றியும் விரல்கள் ஐந்து விதத்தின் தன்மைகள் பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளைய பதிவில் கட்டை விரல் என்பது சுக்கிரன் விரல் அப்படின்னும், ஆள்காட்டி விரல் அப்படின்றது குருவுடைய விரல் அப்படின்னும், நடுவிரல் என்பது சனீஸ்வரர் விரல் அப்படின்னும், மோதிர விரல் சூரியன் விரல் அப்படின்றத பத்தியும் இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். நாளை இந்த பதிவில் கட்டை விரலின் அமைப்பு இரண்டாக பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள், கட்டை விரலின் மேல் பகுதி அமைப்பு பெரியதாக பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றதும், கட்டை விரலின் கீழ்ப்பகுதி குறைவாக பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள், கட்டை கட்டை விரல் பகுதி நடுப்பகுதியில் கோடுகள் சமமாக இருந்தால் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.